அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் என்னும் அரசியல் கட்சியை ஆரம்பித்துள்ள நடிகர் Vijay, என்னுடைய தாய் தந்தைக்கு அடுத்து எனக்கு பெயர் புகழ் மற்றும் எல்லாமும் கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் என்னால் முடிந்த வரையில் இன்னும் முழுமையாக உதவ வேண்டும் என்பதே எனது நீண்ட கால எண்ணம் மற்றும் விருப்பமாகும் என தெரிவித்திருக்கிறார். இவர் தனது தாய் தந்தையரை எந்த அளவுக்கு நேசித்தார் என்பதை கண்டு ஊரே சிரித்ததை நாம் அறிவோம். அது தவிர அவரது பெற்றோர் தங்களை பார்க்க கூட வருவதில்லை என நொந்து போய் பேசியதையும் நாம் கேட்டிருக்கிறோம். இந்த லட்சணத்தில் நாட்டு மக்களுக்கு இவர் உதவப் போகிறாராம். நடிகர் Vijay யின் இந்த அரசியல் கட்சியால் தமிழக கிறிஸ்தவர்களுக்குள் தான் பெரும் குழப்பம். ஏனென்றால் கிறிஸ்தவ பெண்ணைத்தான் நான் திருமணம் செய்திருக்கிறேன், நானும் கிறிஸ்தவன்தான், எனவே கிறிஸ்தவர்களின் ஓட்டு திமுகவுக்குத்தான் என தீர்மானமாக இருக்கிறார் விளையாட்டு அமைச்சர் உதயநிதி. இல்லை இல்லை, எங்கள் கட்சி பெயரையே அல்லேலுயா திராவிட முன்னேற்ற கழகம் என மாற்ற இருக்கிறோம், எனவே கிறிஸ்தவர்களின் ஓட்டு அதிமுகவுக்குத்தான் என நம்புகிறார் எடப்பாடி பழனிசாமி. இதற்கு இடையில்தான் தொடர்ந்து தனது படங்களில் கிறிஸ்தவ சின்னங்களை பயன்படுத்தி வரும் நடிகர் Vijay யும் நுழைந்திருக்கிறார். கிறிஸ்தவ வாக்காளர்களின் நிலைதான் பாவம். என்ன முடிவு எடுப்பார்களோ தெரியவில்லை. படித்த அறிவுள்ளவர்கள், படித்த அறிவுள்ள அரசியல்வாதி அவர் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் அவருக்குத்தான் வாக்களிப்போம் என முடிவெடுத்தால் இவர்கள் பாடு திண்டாட்டம்தான். இது குறித்து இன்னொரு விஷயமும் பேசப்படுகிறது. அதாவது இன்னும் சில மாதங்களில் நடக்க இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் நடிகர் Vijay யின் கட்சி போட்டியிடாதாம். அப்புறம் என்ன மயத்துக்கு இப்போ கட்சி ஆரம்பிச்சான் என நீங்கள் கேட்கலாம். ஒருவேளை இப்போதுதான் பள்ளி படிப்பை முடிக்கும் அணில் குஞ்சுகளுக்கு வாக்காளர் அடையாள அட்டை வாங்க வேண்டும் எனும் உத்வேகத்தை ஏற்படுத்துவதற்காக கூட இருக்கலாம். அதெல்லாம் இருக்கட்டும். திரைத்துறையில் நடிகர் Vijay யை வளர்த்துவிட்ட சங்கவிக்கு கட்சியில் இடமுண்டா? நன்றி.